காரசாரமான புளிப்பான வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், 5 தக்காளி சேர்த்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. அதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அதை ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே கடாயில் எண்ணெய் சேர்த்து வெண்டைக்காயை நீல வாக்கில் நறுக்கி அதில் சேர்த்து அதோட வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. வெண்டைக்காயை நம்ம எவ்வளோ வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் வெண்டைக்காயோட டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் அதை தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே கடாயில் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்த பின்னாடி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. வெந்தயமும் பொரிஞ்ச பின்னாடி கொஞ்சமாக அதில் சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு செம்பு தண்ணியில் நல்லா கரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்ததும் நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் விழுத சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயும் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் அரை மூடி தேங்காயை அரைச்சி ஊற்றி நல்லா கொதித்ததும் குழம்பு நல்லா வெந்ததும் இறக்குனா ஒரு சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு தயார்.